துரியோதினா, இந்த வில்லை வளைத்து உனக்கு வெற்றி பெற நான் கைப்பிடித்து தருகிறேன்.
ஆகட்டும்.
ஆகட்டும்.
பார்த்தார் பகவான் பார்க்கிறான். கர்ணன் விட்டா வளைத்து விடுவான் இல்லை. என்னுடைய கவர நாடகத்தினால் இப்போ கருவண்ட மாதிரி அவன் ஞானி கவத்தை அறுத்து விடுகிறேன் பார். ஆ
அப்பா, இவராவது வில்லை வளைத்திருந்தால் என் மனதுக்கு ஒரு ஆறுதலாக இருந்திருக்கும்.
என்ன விந்தையாக இருக்கிறது! சற்று இந்த வில்லை வளைக்கும் பொழுது சற்று நேரம் இருந்திருந்தால் வில்லு நுனி நானே கட்டி இருப்பேன், உடைத்திருப்பேன்.
கண்டிப்பா.
வெற்றி பெண்ணால் கைப்பிடித்து தந்திருப்பேன். முடியவில்லையே, என்ன செய்வது?
அங்கு தேசாதிபதி கர்ண மகாராஜனே, உங்களாலேயும் இந்த வில்ல வளைக்க முடியவில்லை.
பாஞ்சால ராஜா,
ஆகட்டும், அப்போய் அமருங்கள்.
நான் வளைக்கலாமா?
வா, கெட்டவா.
சாமி, பிச்சைக்கார சாமி, வா சாமி.
ஆறா ஆனந்த நாடு சிக்கத்தராஜா.
வா சாமி, கொஞ்சம் சோறு தும்ப.
இது உங்களுக்கான தருணம், சென்று வில்ல வளைங்கள்.
ஐ பாஞ்சாலி எடுக்குதா, பாஞ்சாலி எடுக்குதா, ஐ எடுக்குதா, பாஞ்சாலி எடுக்குதா, பாஞ்சாலி எடுக்குதா, பாஞ்சாலி எடுக்குதா. வளைத்தான், வளைத்தானே, வளைத்தானே.
இத்தனை பல்ட்டி அடிச்சும் வேலைக்கு ஆகலையே.
தங்களாலும் ஆகவில்லையா?
என்னாச்சு, நெப்பு கட்டு போச்சா?
என்னாலே வளைக்க முடியுதுங்க.
ஆகட்டும், எழுந்துரு.
தூக்கிடுங்க, நான் எங்க நாட்டுக்கு போறேன். மக்கள் எல்லாம் பசி பட்டியா கிடக்குறாங்க.
இல்ல, போக வேண்டாம். இந்த வில்லை யாரு கடைசியில் வளைக்கிறார் என்று தெரிந்துதான் பிறகு செல்ல வேண்டும்.
சோறு சோறு போடுறோம், சோறு கடைசியில சோறு போடுறோம்.
நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமா குயவன வேண்டி. கொண்டு வந்தான் ஒரு தோண்டி கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி.
சாமி பிச்சைக்கார சாமி, ஒரு நாள் திரும்பிட்டு வா சாமி.
கொஞ்சம் நவரு கொள்ளக்கார பார்க்கணும்.
தூங்கையில் வாங்குகின்ற மூச்சு நாளை சுழல் மாறி போனாலும் போச்சு. பின்னாடி திரும்பு. சாமி பண்ணாடி
அங்க இருக்குது மேட்டூர் பக்கத்துல.
என்னது?
பண்ணவாடி.
நான் பண்ணவாடி நான் சொன்னேன்.
பண்ணவாடி பருத்தித்துறையில மேட்டூர் இருக்குது.
சாமி பிச்சைக்கார சாமி.
மறுபடியும் என்ன பிச்சைக்காரங்கப்பா? சிங்கப்பூர் கராத்தா மாஸ்டர் மாதிரி தாடி மீச உனக்கு.
ஐயா பெரியோரே, அறிவில் சிறந்தோரே, மடுந்தாரிய மண் மடு தாங்கிய மன்னர்களே, ராஜாதி ராஜர்களே, இளவரசர்களே, சிற்றரசர்களே, வாலிபர்களே, ஐயா பாஞ்சால மன்னனே.
சொல்லுங்கள் ஐயா.
உலகம் 56 நாட்டு அரசர்களும் வில்லை வளைத்து விட்டார்கள். ஆனால் நான் ஒரு வயோதிகன், தள்ளாடும் வயது, வாழ வழி இல்லை, வயிற்றுக்கு சோறு இல்லை, பஞ்சத்தினால் வந்திருக்கும் பரதேசி ஐயா.
உண்மைதான். சரி, பஞ்சத்தில் அடிபட்ட பரதேசி அணி. ஐயோ பாவம், இங்க வந்திருக்கிற என்னப்பா காரணம்?
தங்கள் கட்டளை எப்படி? அதாவது இந்த வில்லை நான் வளைக்கலாமா சுவாமி?
வில்லை வளைக்கலாம் என்று கேட்கிறாயா?
உண்மைதான்.
நிச்சயமா வளைக்கலாம். ஏனென்றால் ஆண்டியில் இருந்த அரசன் வரை, தோட்டியில் இருந்து தொண்டமான் வரை யாராயிருந்தாலும் வில்லை வளைப்போருக்கு வெற்றி பெண்ணாக பரிசாக கொடுக்கப்படும் என்னுடைய மகளை.
பாஞ்சாலமண்ணா, அதுக்கு ஒரு விபீஷ் இல்லையா? ஒரு நாட்டு மன்னர் இல்லாத ஒரு பிச்சைக்கார பையன், ஒரு அசுத்தமான ஒரு எல்லாம் மேனியெல்லாம் ஒரு நோவு, இவன் போய் வில்ல வளைச்சு கல்யாணம் பண்றவன் தான்.
ஊரா
இதெல்லாம் நியாயமா? என்ன பாஞ்சாலமண்ணா?
துரியோதன மன்னா, அப்படி என்ன வேண்டாம். நான் லிகிதத்தில் எப்படி எழுதியதோ அதுபோல் தான் இங்கு நடக்க வேண்டும்.
ஏண்டா உனக்கு பொண்டாடி கேக்குதா?
சாமி பிச்சைக்கார சாமி,
ஆறா பிச்சைக்கார சாமி, நீ தாண்டா பிச்சைக்காரன்.
ஐயா, நீங்க வில்ல வளையுங்கள்.
பாஞ்சால மன்னா,
இவனுக்கு பாரு பொண்ணு வேணுமா வந்துக்கிறான். டேய் போடா கை சேர்த்து.
ஏய் ஹலோ, வீடோட குண்டாவில் வாங்கி தின்னுட்டு திரியிறான். இவன் பொண்டாட்டி கட்டி எங்க கொண்டு வச்சு வாழ்வான்?
எந்த பள்ளிக்கூடத்துல போவான்?
கையை மறந்துட்டு வந்துட்டேன்
கை கட்டி தான் அப்படியே ரஜினிகாந்த் மாதிரி இருப்பேன்.
போட்டு போய் சத்தம் சாப்பிட்டு
ஐயா.
சொல்லுங்கள்.
இருக்கட்டும்.
ஆண்டி முதல் அரசன் வரை, அவர் அரசன் நான் ஆண்டி.
உண்மைதான்.
தோட்டி முதல் தொண்டைமான் வரை, அச்சக்காரன் பிச்சைக்காரன் பாடி பரதேசி சாடி சங்குமான்,
ஆமா, யாராயிருந்தாலும் வில்ல வளைக்கலாம்.
வில்ல வளைத்தவருக்கு வெற்றி பெண் பரிசாய் கொடுக்கப்படும். கேட்டுக்காங்க சாமி, பிச்சைக்கார சாமி.
டேய் நீ தாண்டா பிச்சைக்கார சாமி.
ஒருவேளை வில்லை வளைத்து விட்டால் பெண் எனக்கு.
அரசன்
ஆனா நீங்கள் எல்லாம் பொறாமை கொள்ளக்கூடாது.
நிச்சயமாக
போறோமியா?
உண்மைதான்.
நீ என்னடா ஏண்டா எப்படியோ அந்த மன்னனே நாங்க வளைக்க முடியல.
யாராக இருந்தா என்ன? வில்லை திருமணம் செய்து கொள்.
நீ போய் ஏண்டா
துரியோதினா, யாரை வில்லை வளைத்தால் வெற்றி பெண் உனக்கு தாமருங்கள்.
சுண்டலி போய் இல்ல ஆலாமரத்து மேல சுண்டலி ஏறியா ஆலாமரம் கீழே பொத்து பொத்துன்னு கீழே விழுந்த போடா.
இல்லைங்க.
மரம் ஏறிதான் அந்த மரம் சாஞ்சு போகுது.
அப்படியே ஒரு நாள் அவன் வளைச்சாலும் பொண்ணு உனக்கு தான்.
ஏண்டா அவன் போயிடுவானு தாண்டா காலை ரட்டி பிடிச்சி சுத்தி கீட்டு எட்டி எட்டி போறான்.
தாண்ட முடியுமா நம்ம நாட்டை விட்டு? கர கர கரன்னு.
ஆனா கல்பரத்துல சுத்தமா வைகுந்தா, இங்கு நிறைந்தவனே, ஏழைகளை காப்பவனே, ஏழுமலையானே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே, ஆயிரம் அவதாரம் கொண்டவனே, எங்க குல தெய்வம் ஐயா, ஏழைகளை காப்பவனே. வையே வந்தான தலைவர். ஆமா, அப்பங்க ஆளுகிறார். எங்க குல தெய்வம் நீ, ஏழைகளை காப்பவனே. வில்லை நான் வளைப்பதற்கு வேண்டிய வலிமை தாரும், எங்கும் நிறைந்தவனே, ஏழைகளை காப்பவனே. ஓம் ஸ்ரீமந்த நாராயண கோவிந்தா.
சபாஸ். இங்கு யாராலும் முடியாதது ஒரு பிச்சைக்காரன் இவனால் முடிந்திருக்கிறது.
ஆமா ஆமா, ஒரு ஆண்டி நிகழ்த்தி இருக்கிறார்.
ஐயா, ஒரு ஆண்டை நிகழ்த்திருக்கிறார். இப்பொழுது வெற்றி பரிசாக என்னுடைய மகளை உனக்கு தருகிறேன். மகளே பாஞ்சாலி, இறங்கி வா.
அப்பா, மன்னாதி மன்னர்கள், மகுடமூடி வேந்தர்கள், சிற்றரசர்கள், இளவரசர்கள் இருக்கும் இந்த சபையில் ஒரு பிச்சைக்காரனை என்னை திருமணம் செய்து வைக்கிற அவரோடு சென்று வான்னு அனுப்புறீங்களே அப்பா.
மகளே,
அருணா, அப்படியே சுண்டலி போடு.
அழுது புலம்ப வேண்டாம்.
அப்பா,
அம்மா, நான் லிகிதத்தில் எழுதியபடி ஆண்டியிலிருந்து அரசன் வரை யாராயிருந்தாலும் வெற்றி வில்ல வளைப்போருக்கு வெற்றி பெண்ணாக உன்னை கொடுக்கிறேன் என்று எழுதியிருந்தோம்.
உண்மைதான்.
அதன்படி ஒரு ஆண்டி வளைத்திருக்கிறார். அவருக்கு நாம நிச்சயமா அவருக்கு உன்னை கொடுத்துதான் ஆக வேண்டும்.
வெற்றி பெண்ணாக கொடுத்துதான் ஆக வேண்டும். இது உலக நீதி.
துரியோதினா, இந்த ஆண்டி பையன் தாச பையன் வில்லை வளைத்து வெற்றி பெண் பெற்று போகிறானா?
போய் வாரும் அம்மா.
நம்ம அஸ்னாபுரத்து வழியா தான் போய் ஆகணும்.
யாரோ நம்ம இதுல தான் வந்தானோ.
நம்ம படைகளை குட்டி இவனா நாமளும் பாத்துடலாம்.
அவனை நான் பாத்துக்கிறேன். அவனை பாத்துக்கிறேன், நான் அவனை பாத்துக்கிறேன்.
ஐயா பாஞ்சால மன்னனே,
பாத்துக்கலாமா?
சொல்லுங்கள் ஐயா.
ஆண்டு முதல் அரசன் வரை, தோற்று முதல் தொண்டமான் வரை, அச்சக்காரன் பிச்சைக்காரன் பாடி பரதேசி சாடி சங்குமான், உங்களுடைய கட்டளை எப்படி?
ஆமா
எவன் ஒருவன் வில்லை வளைக்கிறானோ வில்லை வளைத்தவனுக்கு வெற்றி பெண் பரிசாய் அளிக்கப்படும். இதுதானே உங்களுக்கு கட்டளை பிரகாரம்.
உண்மைதான்.
இதோ வில்லை வளைத்தவன் நான். உங்கள் பெண்ணை கரம் பிடித்து தாருங்கள்.
அப்பா அப்பா
மகளே, அழுது புலம்ப வேண்டாம்.
கலங்காதே மகளே.
போடி.
பிடியுங்கள்.
போய் வா.
கலங்காதம்மா,
ஓடி
ஓட்டிட்டு போகுது.
இதோ வெற்றி பெண்ணாய் கரம் பிடித்து கொடுத்திருக்கிறீர்கள்.
உண்மைதான்.
நாங்கள் எங்கள் நாடு சென்று வருகிறோம், போய் வருகிறோம்.
சென்று வாருங்கள்.
போய் வாருங்கள்.
அம்மா அப்பா
பாய்.
சென்று வா தம்பி.
அண்ணா.
நான் தேடி இந்த அருகிலேயே வழி நடந்தால்
ஏண்டா ஆண்டி பையா, நீ சுயவர மேடையில் வந்து கலந்து பாஞ்சாலி திருமணம் செஞ்சுட்டு போற. அது வரைக்கும் நாங்க என்ன பாத்துட்டு கோழையாடா நாங்க. புரியுது?
இப்படி ஒரு எட்டு வைக்க முடியாது.
அஸ்னாபுரத்தை போறேன்னு வச்சுக்க, கணக்கங்கால மணிக்கட்டோட வெட்டி போட்டுருவேன்.
ஓஹோ,
யாருன்னு நினைச்ச?
மாவீரன் கர்ணன், துரியோதனன், துச்சாதினன் அனைவரும் என்னை வழிமறிக்கிறீர்கள்.
உனக்குள்ள வந்திருக்கிறோம். உண்மை
வில்லை யார் வேணாலும் வளைக்கலாம்.
புறந்துரியோதினா எப்படி நம்ம நாட்டுல இருந்து போறோம்
தேவி,
சுவாமி.
பாத்துடலாம்.
சற்று பொறுமையாயிரு.
ஆண்டி பையன்
கோபமாகிறான்.
இவன் ஆண்டி பையன் கிடையாது. அடி அடிக்கிற அடியை பார்த்தா துரியோதினா ஆண்டி பையன் கிடையாது, தாத்த பையனும் கிடையாது. அடிக்கிற அடியை பார்த்தா மாவீரன் போல் தோன்றுகிறான்.
ஏதோ ஒரு மரம் இருக்குது.
ஏய், யாரு நீ?
உள்ளத சொல்றா.
சாமி, பிச்சைக்காரன் சாமி.
நீ பிச்சைக்காரனா இந்த அடி அடிக்க மாட்டிய?
யாரா நாங்க பிச்சைக்கார சாமி இல்ல, நீ தான் பிச்சைக்காரன்.
ஏன்னா நான் பிச்சைக்கார சாமியா?
நீ யாரா?
நான் தான் பிச்சைக்காரன் சாமி. என் மனைவியை அபகரிக்க நினைப்பது குற்றம் அல்லவா?
உன் மனைவியா?
பலிவிட்டால் உடலில் உயிர் மிஞ்சும்.
பிச்சைக்காரனுக்கு போய் இப்ப அழகு வாய்ந்த பெண்மணியா?
உண்மைதான்.
நாங்க விட்டுட்டு எப்பரா உசுரோட இருக்கிறது?
வேற சொல்லுக்கு கூட்டிட்டு போ.
மாட்டான் மனைவி மீது ஆசைப்படுவது குற்றம் அல்லவா?
எதை வைத்து கூறுகிறாய்?
என் மனைவியை அபகரிக்க நினைக்கிறீர்களே, அது நியாயமா?
இப்ப அழகு வாய்ந்த தேவதை உன்னிடத்தில் அனுப்பி வைத்தோம்.
அழகு வாய்ந்த தேவதையா? என் மனைவியை நான் மட்டுமே வர்ணிக்க வேண்டும். உங்களுக்கு வர்ணிப்பதற்கு வர்ணிக்க என்ன அறிவு இருக்கிறது?
அப்படியா?
டெல்லி அஸ்தினாபுரம் தப்பி பிழைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்கள் சிரம் விண்ணிலே பறக்கும் காக்கை கழுகுகளுக்கு இரையாக்கி விடுவேன்.
இவனை பார்த்தா நம்மள அடிச்சு கொண்டு போக மாட்டேங்குது.
இதுல ஏதோ ஒரு மரம் இருக்குது.
வா, ஓடி போயிடலாம், ஓடி போயிடலாம்.
வா வா வா.
நான் போயிடலாம் வந்து.
தேவி பாஞ்சாலி, என்னை பிச்சைக்காரன் என்று எண்ணினாயா?
சுவாமி, நிச்சயமாக உண்மைதான்.
சரியான சந்திரகுலத்திலே பிறந்த வில்லேந்து விஜயன் இருவருக்கு இருவருக்கும் மொத்தவன் நடுப்பிறந்த நாயகன் ஆளால் அழகு மன்னன் அர்ஜுனன் நான்.
அப்படியா?
உண்மைதான்.
நான் நினைத்தபடியே நிறைவேறிவிட்டது சுவாமி.
இந்த அவதாரத்தில் வந்திருக்கிறேன். என் அண்ணன் தம்பிகளோடு இதோ தாயிடம் சென்று உன்னை கரம் பிடித்து வந்த செய்தியை தெரிவிப்போமா?
அப்படியாகட்டும்.
இதோ வில்லை வளைத்து பாஞ்சாலியை கரம்பிடித்த அர்ஜுனன் வந்து கொண்டிருக்கிறான். அப்படி வரும்பொழுது 300 மங்கலத்தில் இருந்த தாயாகிய குந்தி தேவி அஸ்னாபுரத்தின் அருகிலே ஒரு ஏழை குயவர் வீட்டிலே வந்து அடைக்கலமாய் தஞ்சமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அம்மா
அர்ஜுனா, சொல்லப்பா.
தாயே, இதோ பஞ்ச பாண்டவராய் உன் மக்கள் ஐவர்களும் வந்திருக்கிறோம். பாஞ்சால நாடு சென்று பிராமண வடிவத்தோடு வளையாத வில்லை வளைத்து வெற்றி கனி ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன்.
கனியா?
கனி, உண்மை.
வெற்றி கனி. இதோ நான் பெற்ற மக்கள் சரியாக 5 பேர்.
உண்மைதான்.
கனி என்றால் ஐவரும் சரியாக பங்கிட்டு சாப்பிடுங்களப்பா.
ஐவரும் பங்கிட்டு சாப்பிடுவதா? அம்மா மன்னியுங்கள் தாயே, ஆத்திரத்தினால் அவசரப்பட்டு விட்டேன்.
மகனே, ஏனப்பா?
பாஞ்சால நாடு சென்று வளையாத வில்லை வளைத்து நான் கொண்டு வந்தது கனி அல்ல, ஒரு கன்னி அம்மா, கன்னி.
கன்னியா?
உண்மைதான்.
அர்ஜுனா நானும் சத்தியம் தவறாத சந்திரகுல வம்சத்தை சேர்ந்தவன், கோடு தவறாத குருகுல வம்சத்தை சேர்ந்தவன்.
தாயே, சரி, உண்மைதான்,
என் வாயிலிருந்து வார்த்தை என்றைக்கும் பொய்யாக போகக்கூடாது.
நிச்சயமாக.
அதனால கனி என்றாலும் சரி, கன்னி என்றாலும் சரி, ஐவரும் சரியாக பங்கிட்டுக் கொள்ளுங்கள்.
சரி சரி அம்மா, என் தாய் உரைத்த வாக்கு வேதமாய் நிறைவேற்றி இன்று முதல் ஒரு பெண்ணை ஐவராஜாக்களும் மாலையிட்டு மனைவியாக ஏற்று வாழ்ந்து வருகிறோம்.
ஆகட்டும் அப்பா.
கேளுங்கள் சபையர்களே, தாயாகிய குந்தி தேவி, அர்ஜுனா, சந்திரகுலத்திலே வாக்கப்பட்டவன் நான். நான் சொன்ன சொல்லு சொன்ன சொல்லுதான். கனியாயிருந்தால் ஐந்தாய் பாகமிட்டு அண்ணன் தம்பி ஐவரும் சாப்பிடுங்க, கன்னியாயிருந்தால் ஐவரும் மாலையிட்டு மனைவியாக ஏற்று வாழ்ந்து கொள்ளுங்கள் அப்படி என்று தாய் உரைத்திருக்கிறாள். அந்த பிரகாரமே இது ஐவர் ராஜாக்களும் ஒரு பெண்ணை மாலையிட்டு ஐவரும் மணந்து வாழ்கிறார்கள். இத்தோடு இந்த பாஞ்சாலி திருமணம் அர்ஜுனன் வில்வளைப்பு என்னும் நாடகம் முடிவடைகிறது. இதோ அதாவது எம்பெருமான் நாராயணன் சங்குதுவாரகை செல்கிறார். பஞ்ச பாண்டவர்கள் அஸ்தினாபுரம் போறாங்க. இதுவரை எங்களுக்காக ஆதரவு தந்து அனைவரும் அன்போடு பனி என்று பாராமல் குளிர் என்று பாராமல் விடியும் முற்பொழுதும் எங்களை கண்டு ரசித்து ஆதரவு தந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
அர்ஜுனா, மைத்துனா,
மாயவா,
பாஞ்சாலியை திருமணம் செய்து வைப்பதற்காகவே என்னுடைய கவனம் நடகம்பா.
கண்ணன் ஆடிய திருவிளையாடல் ஆகட்டும்.
உண்மைதான். என்னுடைய அருளால பாஞ்சாலியை உன் மனம் முடித்து வைத்தேன்.
ஆகட்டுமா? அங்கே வாலி பாருப்பா, கோயிலுக்கு போகணுமா?